சாய்ராம் வணக்கம். எல்லா தினமும் நல்ல தினமுமா உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பிரேத சாபம். பிரேத சாபம் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக இன்னொன்று பார்த்தீங்க வச்சுக்கோங்களேன், இந்த இப்போ ஒருத்தர் இறந்து இருக்கார். இறந்து இருக்கும்போது அவர் பாடியை வச்சுக்கிட்டே அவரை பற்றி தப்பாக திட்டி பேசுறது, அந்த இடத்துல உட்காந்து அவர் ஆத்மா அங்கே தான் இருக்கும், உடம்பு இங்கே இருக்குது, ஆனால் ஆத்மாவும் அங்கே நின்று பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கும். இவரை அந்த பாடியை வச்சுக்கிட்டு சொத்துக்காக சண்டை போட்டுக்கிறது, இப்படிலாம் பண்ணும்போது பிரேத சாபமாக மாறி. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நேராக ராமேஸ்வரத்துக்கு போய் திலோமம் பண்ணிவிடுங்க, இல்லை கேரளா பரசுராம கஷேத்திரத்துக்கு போயிடுங்க. இந்த ரெண்டுத்துக்கும் ஆகாமல் அப்படியும் மீறி இருக்கக்கூடிய லெவலுக்கு ஹையாக இருந்ததுன்னா எங்களை மாதிரி குருமார்களை பார்த்து அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி அதுக்குண்டான பரிகார பூஜைகள் செய்துக்குங்க. அதுதான் உங்களுக்கு வழிமுறை. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்ம சாபம். இது சாபங்களே இது மிக முக்கியமானது பிரம்ம சாபம். பிரம்ம சாபம்னா என்னன்னா குருவை இழிவுபடுத்துவது. ஒரு வித்தை சொல்லித்தரார் குரு, ஒரு வித்தையை சொல்லி கொடுக்கும்போது அதை தப்பாக பயன்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பூஜைகள் புனஸ்காரங்கள் சொல்லித்தரார் ஒருத்தர், அதை கற்றுக்கிட்டு வந்து அதில் இருக்கிற கெட்டதை மட்டும் மாந்திரிகம் வைக்கிறேன், தப்பான வகையில் ஒருத்தனுக்கு செய்வினை பண்ணுறேன் அப்படின்னு நெகட்டிவாக செய்யறதால் அது பிரம்ம சாபமாக மாறிடும். பிரம்ம சாபமாக இருக்கிறவன் வியாதி வந்து மிக கொடுமையாக இறப்பான். ஓகேங்களா? அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் நிரந்தர தீர்வுன்றது அவ்வளோ சீக்கிரம் கிடையாது. அது மிக கொடுமையான விஷயமா இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷி சாபம். ரிஷி சாபம் அப்படின்னா குருமார்கள், மடாதிபதிகள், ஆச்சாரியர்கள் இவ்வளோ பிரசங்கங்கள் செய்கிறாங்க இல்லையா, அவங்கள அவமானப்படுத்துறதால வரக்கூடிய விஷயங்கள் இந்த ரிஷி சாபம். அது போல வந்ததுன்னா வம்சமே அழியும். அவங்கள அவமானப்படுத்துறதாலும் கண்டிப்பாக அதுக்கு தீர்வுன்றது அவசியம் கிடையாது. அனுபவிச்சு நொந்து நூலாய் உன் குடும்பமே அழியிறத கண்ணு முன்னாடி பார்த்துட்டு போவாங்க. அதனால் அதெல்லாம் தவறு செய்யாமல் இருக்கிறது மிக முக்கியம். ஓகேங்களா? அடுத்து முனி சாபம். முனி சாபம்னா இந்த கிராம தேவதைகள் இருக்கு இல்லையா, இந்த கிராமத்தில் தேவதைகள் இருக்குது. அதே போல் கிராமத்தில் அந்த அந்த இதில் வைப்பாங்க, வாகனங்கள் வைப்பாங்க, குதிரைகள், யானைகள் அதெல்லாம் வச்சு எல்லாரும் நேரம் பொம்மை கிடையாது, அதுக்கு பிரதிஷ்டை கொடுத்து அதுக்கு உயிரோட்டம் கொடுப்பாங்க. அதை உடைக்கிறது, கிராம தேவதைகள் சிலையை உடைக்கிறது, அது போல் செய்தால் இந்த முனிசாபம். முனிசாபம் வந்தால் கண்டிப்பாக செய்வினை தோஷத்தில் மாட்டும். எவனோ எவனுக்கோ செய்வான், இவன் மாட்டி அவஸ்தைப்படுவான். அப்போது இவனுடைய வாழ்க்கை மிக கேவலமாகவும் மோசமாகவும் அனுபவிப்பான். கண்டிப்பாக இவன்லாம் கேன்சர் வந்து இறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதிகம் இல்லை, வரும். கேன்சர் வரும், ஆக்சிடென்ட் ஆகி கை கால் உடையும், சாப்பாட்டுக்கு பாத்ரூமுக்கு போகிறதுக்கு வழி இல்லாமல் அவஸ்தைப்படுவோம். அப்புறம் கிராம தேவதைகளை சிலைகளை உடைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ பெரிய பாவம். அவன் கண்ணு முன்னாடி அவன் குழந்தை இறக்கும், அவன் குழந்தை அநியாயம் பண்ணும், தப்பு பண்ணும், போலீஸ் கேஸு கோர்ட்டுன்னு அலைவான், அவன் ஒய்ஃபு ஓடி போகும், அது எது பண்ண முடியாது. அது போல் ரொம்ப மோசமான நிலையெல்லாம் பார்க்குற நிலை வரும். இது கிராம தேவதைகளை அவமானப்படுத்துவதால், அவங்க சிலைகளை உடைக்கிறதால் வரக்கூடிய விஷயங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கங்கா சாபம். இந்த மற்ற மக்கள் குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த குடிக்கிற தண்ணியை அசுத்தப்படுத்துறது. குடிக்கிற தண்ணியில் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னா பாத்ரூம் கழுவுறது, அதில் யூரின் போகிறது, இது போல் நிறைய விளையாட்டுத்தனமாக செய்கிறாங்க. அது தெரியாமலே கங்கா சாபம் வந்துடும். ஓகேங்களா? இது போல் கங்கா சாபம் வந்ததுன்னா அவங்க இறக்கும்போது அவங்களுக்கு தண்ணியே இல்லாமல் அவஸ்தைப்பட்டு விக்கி விக்கி சாவாங்களாம். அது போல் மோசமாக வருமா. எமர்ஜென்சிக்கு அவங்க உடம்புல அந்த ரத்தம் நல்லா இருக்காதான். ரத்தம் உடம்பு சரியில்லைன்னு ரத்தம் கேட்கணும்னா ரத்தம் கிடைக்காதான். அப்போல பல ஹெல்த் இஷ்யூஸ் அவங்களுக்கு வரும். அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு இந்த சூழல் வந்தால் அவங்க காசிக்கு போய் கங்கை சிவனை வணங்கிட்டு கங்கையில் போயிட்டு கங்கா பூஜையை பார்த்து, கங்கைக்கு சாயந்தரம் ஆரத்தி நடக்கும், அந்த பூஜையை பார்த்து அந்த கங்கைக்கு இவங்க ஆரத்தி காமிச்சு என்னை மன்னிச்சுங்கன்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வேண்டிட்டு வரும்போது அந்த சாபங்கள் கம்மியாகும். குறைந்தபட்சம் 7 நாள் செய்யணும், அதுதான் அதோடைய விதி. 7 நாள் அங்கே தங்கி அதை செய்து வரும்போது அது தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா விருட்ச சாபம். விருட்ச சாபம்னா பச்சை மரத்தை வெட்டுறது. விருட்ச சாபம் வந்தால் என்ன ஆகும்னா வயிறு வலி வரும். ஓகேங்களா? வயிறு வலி, அதே போல் கடன், நிறைய கடன் வந்து சேரும். திரும்ப கட்டவே முடியாத அளவுக்கு பணம் வரும், ஆனால் கட்ட முடியாது கடனை, அந்த ஒரு பிரச்சனை வரும். அதே போல் என்ன நோய் வரும், நிறைய நோய்கள் வரும். அது போல் நோயெல்லாம் வந்து அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கிற நிலை வரும். அதனால் மரத்தை வெட்டும்போது மரத்துக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் உண்டு. மரம் வெட்டுறதுக்கு ஒரு மரத்தை வெட்டுறீங்க அப்படின்னா கற்பனை உதவி காமிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வெட்டுங்க, அது நல்லதாக மாறும். அடுத்து தேவசாபம். அதாவது பூஜை செய்கிறாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல ஒரு பூஜை நடக்குதுன்னா அந்த பூஜையை போய் தடுக்கிறது. ஒருத்தவங்க பூஜை பண்ண அவங்க நம்பிக்கைக்கு அவங்க பண்ணுறாங்க, அதை நம்ம தடுக்கக்கூடாது. அதை போய் தடுத்தால் வரக்கூடியது தேவ சாபம். அப்படி வந்ததுன்னா உறவினர்களுக்கு இடையில சண்டை வரும், குடும்பத்தில் சொந்தக்காரங்களுக்குள்ள பிரச்சனை வரும், சண்டை வரும். அதுபோல் நிறைய உறவுகளுக்குள்ள சண்டை வந்ததுன்னா இந்த சாபம் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுபோல் இருந்ததுன்னா பிரதோஷ வழிபாடு தொடர்ந்து செய்துக்கிட்டு வந்தால் கொஞ்சம் தாக்கம் கம்மியாகும். அதுபோல் சர்ப்ப சாபம், இந்த பாம்பை அடித்து கொள்வது, ஓகேங்களா, பாம்பு வாழக்கூடிய அந்த புத்துக்களை அழிக்கிறது. சர்ப்பசாபம் வந்தால் திருமணத்தடை, குழந்தை பிறக்கிறதுல பாதிப்பு, ஓகேங்களா. அதே போல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, ரத்தம் சம்பந்தப்பட்ட வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் வரும், ஓகேங்களா. வம்ச விருத்தி அடி வாங்கும். ஸோ இது போல் இருந்தால் சர்ப்பசாபம் எந்த லெவலுக்கு இருக்குன்னு பார்க்கணும். அது வீரியத்தை பொறுத்து அதுக்கு உண்டான பரிகாரம் செய்துக்கிறது கண்டிப்பாக அவசியமானது ஒன்று. அதுக்கப்புறம் கோசாபம். பசுமாடு அப்படின்றது சகல தேவதைகள் வாழக்கூடியது. அந்த பசுமாடை உணவுக்காக கொல்றது, ஓகேங்களா? அதாவது உயிரோடு இருக்கக்கூடிய பசுமாடை வெட்டி சாப்பாட்டுக்காக கொடுத்தால் அது பாவம். இறந்த பசுமாடு அது வேறு, ஆனால் உணவுக்காக வெட்டி அதை சாப்பிட்றதுன்னும் போது அவ்வளோ பெரிய பாவங்கள் வரும். அந்த பாவத்துக்கு ஈடே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னென்னா வம்ச விருத்தி உங்கள் கண்ணு முன்னாடி அழியுமா. பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாலாம் உயிரோடு இருப்பாங்க, பசங்க ஒவ்வொருத்தராக இறந்துட்டு வருவாங்க. இதெல்லாம் கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி வரும். பசங்க எல்லாம் ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு போலீஸ் கேஸுன்னு ஆகிறத அம்மா அப்பா பார்க்குறது, அதெல்லாம் இந்த சாபங்களில் வந்து சேரக்கூடிய விஷயங்களை ஒன்று. அதே போல் பூமி சாபம். பூமி சாபம் நம்ம ஒருத்தங்களோட இடத்த ஏமாத்துறது, ஒருத்தங்களோட பூமியை ஏமாற்றி எடுக்கிறது, டபுள் டாக்குமெண்ட் போட்டு வேறையே பார்க்கறது, ஓகேங்களா? அதே போல் சொத்து பிரித்து தரும்போது ஏமாத்துறது, ஓகேங்களா? பூமியை எப்போ பார்த்தாலும் சிலரப்பா கோவத்தில் டமால் பூமி எட்டி எட்டி உதைப்பாங்க. அது போல் எட்டி எட்டி உதைச்சி அந்த பூமியை அவமானப்படுத்துறது. இது போல் செய்யும்போது இந்த பூமி சாபத்தை கொடுக்குமா. அந்த சாபம் கொடுத்தால் கடைசி காலத்தில் உங்கள் உடலை புதைக்கிறதுக்கு கூட இடம் கிடைக்காத நிலை வருமா. ஓகேங்களா? சொந்த வீடு இருந்தால் வீடு கையை விட்டு போயிடும். லேண்டெல்லாம் வாங்கி வச்சிங்கன்னா லேண்டு கையை விட்டு போயிடும். இது போல் பல தவறான விஷயங்கள் நடக்கும். அது என்ன ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சக்ஸஸ் அப்படின்னுவங்களே அதை பார்க்கவே முடியாது. அவ்வளோ மோசம் பூமி சாபம். ஸோ பூமாதேவி மிக முக்கியம். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பூமிக்கு சாந்தி பரிகார பூஜைகள் செய்ய வேண்டியது அவசியம். அதுக்கு சாஸ்திர ரீதியான ஹோமங்கள் பூஜைகள் இருக்குது, அதெல்லாம் செய்து தான் அது சரி பண்ணுங்க. இப்போது பலவிதமான சாபங்களை பற்றி சொன்னேன் இல்லையா? இந்த சாபங்களை எது உங்களுக்கு சிம்டம் இருக்குன்னு பாருங்கள். அதை கரெக்டான ஒரு குருமார்கள்கிட்ட பேசி எனக்கு இந்த சிம்டம்ஸ் இருக்குது சாமி, இதுலேருந்து எப்படி வெளியே வர்றது எனக்கு வழி சொல்லுங்கன்னு சரியான வழிமுறைகளை கேட்டு பரிகாரம் செய்து உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திக்கங்க. ஓகேங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த கலிகாலத்தில் சாபங்கள் அதிகமாக வேலை செய்யும். அப்போ என்ன ஆகும்னா அது உங்களுடைய வாழ்க்கையே தடை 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 கொடுத்து ஏன்டா வாழறோன்ற நிலைமை கொண்டு வந்து சேர்த்துரும். அதனால் விலகிறதுக்கு உண்டான வழிமுறை சொல்லிட்டேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.